வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இரவு தூங்கும் போது யாரோ உங்கள் மேல் ஏறி அழுத்துவது போல் இருக்கின்றதா? இதுதான் காரணம். இன்னும் நீங்கள் Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்ப கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூட ரெண்டு அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. சிலருக்கு இரவு தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ அவர்கள் மேல் ஏறி அழுத்துவது போல் இருக்கும். மேலும் அந்த நேரத்தில் அவர்களால் கண்ணை திறக்க முடியாது. கத்தலாம் என்றாலும் குரல் வெளியே வராது. சரி, திரும்பி படுக்கலாம் என்று நினைத்தால் கூட திரும்பி படுக்க முடியாது. பின்பு எழுந்து பார்த்தால் யாரும் அருகில் இருக்க மாட்டார்கள். இதற்கு காரணம் தூக்க பழக்கம் என்கின்ற கோளாறு. சில நேரங்களில் உங்கள் மூளை விழித்துக் கொண்ட பிறகும் உங்கள் உடல் தூங்கிக் கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் பேசவோ கண்களை திறக்கவோ முடியாது. இந்த கோளாறு தூக்கத்தில் ஏற்படும் இடையூறினால் இது வருகின்றது. துயில் மயக்க நோய், ஒற்றை தலைவலி, ஏக்க நோய்கள் மற்றும் தூக்கத்தில் மூச்சு திணறல் ஆகியவற்றுடன் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தனித்துவ தூக்க கோளாறு தொடர் தனிமை தூக்க கலவரம் என்று இரண்டு வகைகளாக பிரிக்கின்றார்கள். இந்த தனித்தன்மையை தூக்கும் பக்கவாதம் என்பது ஒரு நபரின் வாழ்க்கையில் எப்போதாவது இரு நிமிடங்களுக்கும் குறைவான நேரத்தில் தான் நிகழும். இது ஒன்றும் பிரச்சனைக்குரியது அல்ல. மேலும் தொடர் தனிமை தூக்க கோளாறு பேருக்கு ஏற்றபடி அடிக்கடி ஏற்படும். மேலும் இது ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கும். சில சமயத்தில் அந்தரத்தில் பறப்பது போல கூட தோன்றும். இதனை மருத்துவர்களிடம் சென்றே செய்ய வேண்டும். தில்லி மயக்க நோய் உடையவர்களுக்கு சிகிச்சை எடுத்துக் கொள்ளுபவர்களில் ஐம்பது சதவீதம் பேருக்கு ஏற்படும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்களை பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.